வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திவ்யபிரபந்தம். இன்று பெரியாழ்வார் பாடிய மூன்றாம் திருமொழி, பாடல் 26. உழந்தாள் நறுநெய் ஒரோதடா உண்ண இழந்தாள் எரிவினால் ஈர்த்து எழில் மத்தின் பழந்தாம்பால் ஓச்ச பயத்தால் தவழ்ந்தான் முழந்தாள் இருந்தவா காணீரே, முகிழ் முளையீர் வந்து காணீரே. இந்த பாடலின் பொருள், நெய்யை பல பானைகளில் சேகரிக்க பெருமுயற்சி எடுத்துக்கொண்டேன். அவற்றை ஒவ்வொரு பானையாக மிச்சம் வைக்காமல் கண்ணன் வாரி உண்டான். சேமித்து வைத்த நெய்யை இழந்ததாலும் அவ்வளவு நெய்யையும் வாரி உண்டால் ஜீரணமாகாதே என்கிற வயிற்றெரிச்சலாலும் அவன் கையை பிடித்து இழுத்தேன். அழகிய மத்திலே சுற்றி கடைந்து பழகின தாம்பு கயிற்றை அடிப்பதற்காக எடுத்து ஓங்கினேன். அவன் பயத்தால் அதிலிருந்து தப்பிக்க தவழ்ந்தான். அப்பொழுது அவன் முழந்தாள் இருந்த அழகை பாருங்கள் என்கிறார்.